அனைவருக்கும் வணக்கம். பார்த்தீங்கன்னா இந்த கோவில் ஆதிநாராயணா கோவில், காட்டன்பேட், பெங்களூரில் இருக்குது. சொர்க்கவாசல் திறப்பு விழா அன்று எடுத்த வீடியோ இது. சொர்க்கவாசல் திறப்பு விழா அன்று எடுத்த வீடியோ இது. அந்த வீடியோ தான் இப்போ வந்து போட போகிறோம் யூடியூப்பில். அதுக்காக பேர் ஓகேங்களா. இது கோயிலெலாம் பார்த்தீங்கன்னா உள்ள அலங்காரம் சூப்பராக பண்ணியிருந்தாங்க. அன்றைக்கி பிரசாதம், பூஜைகள், கோயிலெலாம் அருமையாக ஜோடிச்சிருந்தாங்க. இது லக்ஷ்மி, இது கஜலட்சுமி. கஜலட்சுமி பெரிய சிலை, அருமையாக இருக்குது பார்க்குறதுக்கு. அலங்காரம்லாம் சூப்பராக பண்ணியிருந்தாங்க. கஜலட்சுமி ஃபஸ்ட்டில் அங்கே போயிட்டு ஒரு அபிஷேகம் ஃபஸ்ட்டு வந்து பூஜை பண்ணோம். பூஜை பண்ணி முடிச்சுட்டு இது வெங்கடாஜலபதி ஆதி நாராயணா கோவில், பெரிய கோவில், ரொம்ப ஹைட்டான சிலை இது. இது வந்து அலங்காரம்லாம் பார்த்திங்கன்னா எப்பயுமே சூப்பராக அருமையாக ஜோடிச்சிருப்பாங்க. பார்க்குறதே திருப்பதி போலவே தெரியும் பார்க்குறதுக்கு. காட்டன்பேட் பெங்களூரில் உள்ள கோவில் இது. கூட்டம் அன்றைக்கி வந்து நிறைய ஜனம் நிறைய வந்திருந்தாங்க. அன்றைக்கி பூஜைக்கு தான் போயிருந்தோம். பூஜைலாம் சூப்பராக பண்ணி, இதுதான் பூஜாரி இவர். இந்த கோயிலில் பர்மனெண்ட்டாக பூஜாரி கோயிலுக்கு. ஓகேங்களா. ஏன்னா அது சிலை வந்து 2 ஆள் உயரம் இருக்க சிலை. பூவெல்லாம் போட்டாங்கன்னா பார்த்தீங்கன்னா ஒரு ஏணி வச்சோ இல்லை பெரிய ஸ்டூல் வச்சு தான் போடுவாங்க. ஆனால் அவ்வளோ ஒரு ஹைட்டான சிலை இது. அன்றைக்கி காலையில் போக முடியல கோயிலுக்கு, லேட்டாக தான் போயிருந்தோம். ஒரு மதியானம் போல் போயிருந்தோம். நீ போயிட்டு பஸ்ஸில் விநாயகரை கும்பிட்டுட்டு அதுக்கப்புறம் உள்ளே வந்து கஜலட்சுமி சிலை இருந்தது, அங்கே கும்பிட்டுட்டு அதுக்கப்புறமா வந்து இந்த எங்கட ஆதி நாராயணை வந்து தரிசிக்க வந்தோம். இப்போ அந்த ஏணிலாம் வச்சுருக்காங்க, பெரிய ஏணி அது. ஓகேங்களா. இந்த வந்து சொர்க்க வாசல் திறப்பு விழா சாமி இந்த மாதிரி பாருங்கள். சொர்க்க வாசல் திறப்பு விழா சிலை வச்சு இந்த பக்கம் வச்சுருக்காங்க. வருஷம் வருஷம் அந்த கோயிலுக்கு போயிட்டு வருவேன். போயிட்டு வந்தோன்னா க்ளீனாக அதெல்லாம் சூப்பராக சாமி கும்பிட்டு எல்லாம் க்ளீனாக வந்து சாமியெல்லாம் தொட்டு கும்பிட்டுட்டு க்ளீனாக பூஜை பண்ணிவிட்டு வருவோம். சொர்க்க வாசல் திறப்பு விழா அன்றைக்கி இந்த மேலே சிலை வச்சுருந்தாங்க. அப்படியே ஊஞ்சல் தொட்டு கும்பிட்டுட்டு அப்படியே வெளியில் வந்தோம். அதுக்கப்புறம் ஃபோட்டோ பிடிக்கிறவங்க வீடியோ பண்ணவங்க பண்ணிகிட்டு இருந்தாங்க. பாருங்கள், இப்போ சிலை க்ளீனாக தெரியுது பாருங்கள். சாமி இப்போ ரொம்ப க்ளீனாக தெரியும் பாருங்கள். ஏற்கனவே வந்து லக்ஷ்மி நரசிம்மா கோவில் வீடியோ போட்டோம். இந்த வீடியோ தான் போடாமல் இருந்தது. இந்த வீடியோ அதுக்கப்புறம் போடுவோம். ஓகேங்களா.
அந்த கோயிலில் அலங்காரம்லாம் சூப்பராக பண்ணியிருந்தாங்க. ரொம்ப அருமையாக இருந்தது பார்க்குறதுக்கு. மறுபடியும் வெளியில் வந்துட்டு மறுபடியும் கோயிலுக்குள்ளே போனோம். மறுபடியும் சாமியை பார்க்கலான்னு. அந்த கோயில் விட்டு வெளியே வர்றதுக்கே மனசு இல்லை. அந்த சாமியை பார்த்துட்டே இருக்கணும் போல் இருந்தது. போயிட்டு வரும்போது வந்துட்டு இந்த சொர்க்கவாசல் திருப்ப சாமியெல்லாம் பார்த்துட்டு அப்படியே வெளியே வந்தோம். பக்கத்தில் ஒரு ஆஞ்சநேயர் சாமி இருந்தது, அதையும் கும்பிட்டோம். எள்ளு பிரசாதம்லாம் கொடுத்துட்டு இருந்தாங்க. மறுபடியும் நம்ம மறுபடியும் உள்ளே போயிட்டோம். மறுபடியும் உள்ளே போயிட்டு மறுபடி சாமி தரிசிக்கிறோம். ஓகேங்களா? மறுபடியும் வந்து சாமி அவ்வளோ க்ளீனாக பாருங்கள். பாருங்களா, அந்த ஊஞ்சில் ஆட்டி விட்றாங்களா, சாமி அப்படியே க்ளீனாக ஆடிட்டுருக்கு. இவ்வளோ க்ளீனாக தெரியுது பாருங்க சாமி. ஓகேங்களா? ஆதிநாராயண கோவில், கோட்டன்பேட், பெங்களூர். வருஷம் வருஷம் பொதுவாகவே இனிமேல் விசேஷமான நாள் தான் அது. அன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா கோயில் ரொம்ப விசேஷமான நாள். உள்ள அலங்காரங்கள், பூக்கள் எல்லாம் சூப்பராக ஜோடிச்சிருந்தாங்க பாருங்கள். பூ, ரோஸ் எல்லாம் க்ளீனாக ஜோடிச்சிருந்தாங்க. பார்க்குறதுக்கு அருமையாக இருந்தது பார்க்குறதுக்கு. ஓகேங்களா? ஆஞ்சநேயர் சாமியார் அலங்காரம்லாம் சூப்பராக பண்ணியிருந்தாங்க கோயிலில் அன்றைக்கி. இந்த சாமி எங்கே பார்த்தீங்கன்னா லக்ஷ்மி நரசிம்மா கோவில், அதுவும் காட்டன்பேட்டில் தான் இருக்குது. அந்த ரெண்டு கோயிலோட வீடியோ இதில் சேர்ந்த மாதிரி வருது. சரிங்களா? லக்ஷ்மி நரசிம்மா ஃபஸ்ட்டில் முன்னாடி வந்தது வந்து ஆதி நாராயணா கோவில், காட்டன்பேட். இது வந்து லக்ஷ்மி நரசிம்மா, அது கொஞ்சம் தூரத்தில் பக்கத்தில் வேறு கோயிலுங்க. ஆனால் இந்த கோயிலும் பார்த்தீங்கன்னா ராமர், சீதா, லக்ஷ்மி, ராமர் சாமியும் இருக்குது. இந்த பக்கம் லக்ஷ்மி நரசிம்மா சாமியும் இருக்குது. பக்கத்தில் வந்து லக்ஷ்மி தாயார் இருக்காங்க. லக்ஷ்மி தாயார் அலங்காரம்லாம் சூப்பராக ஜோடிச்சிட்ருக்காங்க. அலங்காரம் வந்து ரொம்ப சூப்பராக அருமையாக ஜோடிச்சிட்ருக்காங்க. ஓகேங்களா? லக்ஷ்மி நரசிம்மா கோவில், இந்த ரெண்டு கோயிலோட வீடியோ இதில் இருக்குது. இங்கே பாருங்கள், இன்னும் அருமையாக ஜோடிச்சிருக்காங்க சாமி. சாமி வந்து பார்த்திங்கன்னா மேலே பைனாப்பிள்லாம் க்ளீனாக ஜோடிச்சிருக்காங்க. அருமையாக இருக்குது பார்க்க. இதுவும் சொர்க்கவாசல் திருப்ப அன்றைக்கி எடுத்த வீடியோ தான். அலங்காரங்கள் எப்படி இருக்குது பார்த்தீங்களா? அருமையான அலங்காரம், அருமையான பூஜைகள். பார்க்குறதே கோயிலில் போனோன்னே கோயிலில் சாமியை பார்த்துட்டே நாம் வருது. அந்தளவுக்கு ஜோடிப்பு, அலங்காரங்கள், பூஜைகள். ஓகேங்களா? அவ்வளோ அருமையாக இருக்குது அலங்காரங்கள்லாம். எல்லாரும் அந்த அது கீழே இருந்து பக்கமாக வந்து சொர்க்க சாமி தொட்டு கும்பிட்டு அப்படியே கீழே வந்து பக்கம் சைடில் வராங்க. சாமி எப்படி இருக்குன்னு பார்த்து இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டன் அமுத்துங்க. ஓகேங்களா? இந்த வீடியோ வந்து நண்பர்களுக்கு, உறவினர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், பெல் பட்டன் ஐக்கான் பண்ணுங்கள். ஓகேங்களா?
Received Paytm Payment.
அலங்காரம் மட்டும் பார்த்திங்கன்னா சூப்பரான அலங்காரம், அவ்வளோ அருமையாக செஞ்சாங்க அலங்காரம் அன்றைக்கி. கோயில் ஃபுல்லாகவே பார்த்திங்கன்னா அலங்காரம் தான். ஃபஸ்ட் கிளாஸ் எல்லாம் பூ ஜோடி பூ அலங்காரம்லாம் நல்லா அருமையாக இருந்தது. ஜனமும் கொஞ்சம் சூப்பராக நிறைய ஜனம்லாம் வந்திருந்தாங்க கோயிலுக்கு. அந்த கொடிக்கு முன்னாடி வந்து ஒரு கொடி கம்பம் இருக்குது. அந்த கொடி கம்பம் வந்து நல்லா க்ளீனாக பண்ணியிருந்தாங்க அலங்காரங்கள்லாம். ஓகேங்களா? அடுத்து பார்த்திங்கன்னா லட்டு கொடுத்துட்ருக்காங்க. லட்டு வந்து ஒரு 10 பாக்ஸ் மேலே வந்து இறங்குது. அந்த ப்ளூ கலர் ஷர்ட் போட்டுருக்காரு இல்லையா, அவர் தான் வந்து இது வந்து ஒரு 10 பாக்ஸ் மேலே இறங்குனாங்க. இந்த பக்கம் கேசரி பாத்துலாம் கொடுத்துட்டு இருந்தாங்க. வரவங்க எல்லாருக்கும் ஒரு லட்டு பிரசாதம் கொடுத்தாங்க. அப்புறம் கேசரி பாத்து ஸோ சூப்பராக பண்ணி இந்த கேசரி பாத்து அருமையாக இருந்தது. அதே போல் வந்து அந்த லட்டு பிரசாதம் வந்து பார்த்திங்கன்னா அருமையாக தான் இருந்தது, சூப்பராக இருந்தது. அப்படியே சாமியெல்லாம் காசாக பார்த்துட்டு கும்பிட்டுட்டு அப்படியே லட்டு ஒன்று வாங்கி சாப்பிட்டோம். அதுக்கப்புறம் வந்து கேசரி. ஓகே காய்ஸ், மீண்டும் அடுத்த சந்தி. அனைவருக்கும் வணக்கம். ஓகே, பாய் பாய்.